திருமாவளவன் அவர்கள் பால்வாடி பின்னாடி நீங்க போறீங்க, இது சரியா அப்படின்னு விஜய் அவர்களை தான் கேட்குறாரு.
அங்கே போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அதிமுகவில் இருக்கவங்களும் வந்துட்டு இருக்காங்க. திமுகவினுடைய வாக்கு வங்கிக்கு சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது. எளிதில் கடந்து போகிற இடத்துல தளபதி விஜய் இல்லை என்பதை தொல் திருமாவளவனுக்கு நினைவூட்டுகிறேன். எங்கள் தலைவர் விஜய் பால்வாடி அப்படின்னெல்லாம் சொல்கிறது திருமாவளவனுடைய உயரத்திற்கு நல்லதல்ல. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தலைவனை ஒரு கட்சி தொடங்குற பொழுது எல்லா அமைப்பில் இருக்கிறதிலும் ஒரு சேதம் ஏற்படுகிறது என்றால் இந்த சேதத்தை விளைவித்த மகத்தான தலைவர் விஜய். 4 வருஷமாக தரல லேப்டாப். 10 லட்சம் பேருக்கு கொடுத்தீங்கல்ல, 40 லட்சம் பேர் உங்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. 3000 ரூபாய் கொடுத்தீங்கல்ல, நீங்கள் போன வருஷம் தரல. அதனால் மக்கள் புரிஞ்சுட்டாங்க, வெறும் ஆதாய அரசியலைத்தான் செய்கிறீர்களே தவிர
பொங்கலுக்கு காசை வாங்கிட்டு ஓட்டு விஜய்க்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. பட் இந்த வேவை தேர்தல் வரைக்கும் நம்ம அப்படியே தக்க வச்சு கொண்டு போக முடியும்னு
கொண்டு போகணும், கொண்டு போயிடுவோம். இந்த ஆட்சியை காப்பாற்ற முடியாதுங்கிற அளவிற்கு நடவடிக்கைகள் இருக்கின்றன. எல்லாம் தானும் தன்னுடைய மகனும் செய்தது மாதிரி காட்டிக்கொள்கிற நாடகம் தான் திமுக. இது அப்படி இல்லை. அவங்க உங்களுக்கு துறை கொடுத்தா அவங்க உங்களை இயங்க விடணும், அதுதான் ஆட்சி.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Prince Jewelry in Brahmandamana Festive Offer. Pay just 6% value addition for all gold jewelry. Prince Jewelry, Chennai. TNC apply.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
Citi Fox நேயர்களுக்கு வணக்கம். நான் குரு. இன்னைக்கு நம்ம கூட TVK campaign secretary Nanjil Sampath அவர்கள் இருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
திருமாவளவன் அவர்கள் ஒரு மேடையில் பேசும்போது உங்களை சின்ன வயசுலேருந்து படிக்க வச்சு ஆளாக்கி உங்களை PhD வரைக்கும் படிக்க வச்சுருக்கேன், ஒரு பால்வாடி பின்னாடி நீங்கள் போகிறீங்க, இது சரியா அப்படின்னு கேட்குறாரு.
யார?
விஜய் அவர்களை தான் கேட்குறாரு.
அங்கே போயிட்டாங்க, போயிட்டே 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 இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அதிமுகவில் இருக்கவங்களும் வந்துட்டு இருக்காங்க. திமுகவினுடைய வாக்கு வங்கிக்கு சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தலைவனை ஒரு கட்சி தொடங்குற பொழுது எல்லா அமைப்பில் இருக்கிறதிலும் ஒரு சேதம் ஏற்படுகிறது என்றால் இந்த சேதத்தை விளைவித்த மகத்தான தலைவர் விஜய். ஆனால் இது எப்படி சரி செய்வது என்பதை திரும்ப யோசிக்க வேண்டுமே தவிர எங்கள் தலைவர் விஜய் பால்வாடி அப்படின்னெல்லாம் சொல்கிறது திருமாவளவனுடைய உயரத்திற்கு நல்லதல்ல. ஏன்னா அவர் 10 வயதிலிருந்தே திரைத்துறையில் வந்தவர், பல வெற்றி படங்களை தந்தவர். தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் அவருடைய இதயத்தில் சிம்மாசனம் போட்டு இருப்பவர். ஒரு விஜய் மக்கள் இயக்கம் மூலமாக கண்விழிக்காத கிராமங்களில் இரவு பள்ளிகளை நடத்தியவர். அதே போல் நூலகங்களை நடத்தியவர். பால் முட்டை ரொட்டி திட்டம் என்ற ஒரு திட்டத்தை சபிக்கப்பட்ட மக்களுக்கு பல கிராமங்களுக்கு கொடுத்தவர். ஒரு +2 தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிக்கு முதலமைச்சரை சந்தித்த பொழுது முதலமைச்சர் எதுவும் சொல்லலை, வாழ்த்தி விட்டு விட்டுட்டார்.
ம்.
ஆனால் அந்த மாணவியை வரவழைத்து வைரத்தால் அந்த நெக்லஸை கொடுத்தவர். தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் முதல் தேர்வு பள்ளித் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களையும் அவர்கள் பெற்றோர்களையும் வரவழைத்து 2 நாட்கள் காலையிலிருந்து இரவு வரைக்கும் கால் கடுக்க நின்று அவர்களோடு புகைப்படம் எடுத்து மாணவர்களுக்கு தங்க மோதிரத்தையும் மாணவிகளுக்கு தங்க தோடையும் கொடுத்தார். அதனால் எளிதில் கடந்து போகிற இடத்துல தளபதி விஜய் இல்லை என்பதை என்னுடைய நல்ல நண்பர் தொல் திருமாவளவனுக்கு நினைவூட்டுகிறேன்.
சமீபத்தில் திமுக, அதாவது அரசு, திமுக அரசுக்கிட்ட இருந்து 2 நல்ல திட்டங்கள் மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது. ஒன்று மாணவர்களுக்கு லேப்டாப், இன்னொன்று இது வரைக்கும் காசை வாங்கிட்டு நாங்கள் யார் காசு வாங்கினோமோ அவங்களுக்கு தான்ப்பா ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொன்னதை தான் நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நிலைமை அப்படியே மாறிடுச்சு சார். ஒரு சில வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியல, பசங்க லேப்டாப் வாங்கிட்டு போய் அந்த அதில் இருக்கிற ஒட்டுறாங்க, வால்பேப்பர் வைக்கிறாங்க, எடிட் பண்ணுறதுக்கு இனிமேல் நாங்கள் இதை தான் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க.
விஜய் படத்தை விட்டுறாங்க. ஆமாம்,
இன்னொரு பக்கம் பொங்கலுக்கு காசை வாங்கிட்டு ஓட்டு விஜய்க்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த வேவை தேர்தல் வரைக்கும் நம்ம அப்படியே தக்க வச்சு கொண்டு போக முடியும்னு.
கொண்டு போகணும், கொண்டு போயிடுவோம். ஏன்னா எவ்வளோ எவ்வளோ ஷார்ப்பாக இருக்காங்க மக்கள்.
ம்.
நீ 4 வருஷமாக தரல லேப்டாப்.
ம்.
நான் மாண்புமிகு முதலமைச்சர் நான் ஸ்டாலினுக்கு சொல்லுவது, 10 லட்சம் பேருக்கு கொடுத்தீங்களே, 40 லட்சம் பேர் உங்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. 4 வருஷமாக கொடுக்கல. 3000 ரூபாய் கொடுத்தீங்கள, நீங்கள் போன வருஷம் தரல, அதுக்கு முந்தின வருஷம் தரல. அதனால் மக்கள் புரிஞ்சுட்டாங்க, வெறும் ஆதாய அரசியலைத்தான் செய்கிறீர்களே தவிர அடிப்படை பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு காணலை. அந்த கொரோனா காலத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளிப்பட்டில் ஒரு டாக்டர் விவேகானந்தன் கொரோனா நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கிறார். இன்வால்மெண்ட்டோட, ஈடுபாட்டோட சிகிச்சை அளிக்கிறார். கொஞ்சம் நோயாளிகளிடத்தில் எட்டி நின்று அந்நியமாக நின்று சிகிச்சை அளித்த டாக்டர்களுக்கு மத்தியில் ஒரு தெய்வம் நின்றது மாதிரி அணுகி நெருங்கி சிகிச்சை அளித்தார். அவருடைய மனைவிக்கு ஆறாத கவலை, நீங்கள் 2 மாதம் விடுமுறை எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லா டாக்டர்ஸும் அப்படி தான் ஒர்க் பண்ணுறாங்க, நீங்கள் போகாதீங்கன்னு சொன்ன பிறகு கேட்கலை. அவர் சிகிச்சை அளித்ததனுடைய விளைவு அவர் இறந்துட்டார். அவருக்கு பேர் விவேகானந்தன்.
அவருடைய மனைவி திவ்யா, அவங்க வந்து ஒரு பிடெக் பட்டதாரி. அவர் இறந்துட்டார். சொன்னதை கேட்டிருந்தா இப்படி வந்திருக்காதுன்னு இன்னும் அழுதுட்டுருக்காங்க. 2 குழந்தைகள், வாழ்க்கைக்கு எந்த ஆதாரமும் இல்லை, கஷ்டப்படுறாங்க. இப்போது அந்த அம்மையார் கேட்பது, எனக்கு ஒரு அரசு வேலை போட்டு தாருங்கள் என்று.
ம்.
அது கூட இந்த அரசு செய்யலை. அப்போ நீங்கள் இதுதான், இதுக்கு பேர் தான் ஆட்சியா? 354 கலைஞர் கொண்டு வந்தது. அந்த 354 அரசாணையை நிறைவேற்றுங்கள் என்று டாக்டர்கள் போராடுகிறார்கள். இன்னும் தமிழ்நாட்டில் 20,000 அரசு மருத்துவர்கள் இருக்கிறார்கள். ஒரு அரசு மருத்துவருக்கு 2000 பேஷண்ட் இருப்பாங்க. தலைவர் கலைஞர் கொண்டு வந்த அரசாணையை பெற்ற மகன் முதலமைச்சராக இதுவரைக்கும் நிறைவேற்றலை.
ம்.
இந்த தேவகிக்கு ஏன் அரசு வேலை கொடுக்கலைன்னா, விவேகானந்துக்கு 2 பொண்டாட்டி இருந்தாங்கன்னு யார் சொல்வது? அந்த சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் சொல்லுகிறார். அப்போ இந்த அமைச்சர் என்ன வேலை பார்த்திருக்கிறார்னு உங்களுக்கு தெரியுதா? அதனால இந்த அரசை எல்லா தரப்பு மக்களும் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இடைநிலை ஆசிரியர்கள் நேற்றைக்கு 650 பேர் கைதாகிறார்கள். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். இறைவன் இப்பொழுது சிறைச்சாலையில் இருக்கிறார். ஒரு தூய்மை பணியாளர், ஒரு ஆள் இறந்துட்டார். அவர்கள் ஒரு முடிவில்லாத போராட்டத்துக்கு முகம் கொடுத்து விட்டார்கள். ஒரு முதலமைச்சரை போய் சந்தித்து எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு கூட சொல்லலை இது வரைக்கும். அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி எல்லா துறையும் தூர்ந்து விட்டது. இந்த ஆட்சியை காப்பாற்ற முடியாதுங்கிற அளவிற்கு நடவடிக்கைகள் இருக்கின்றன. நேற்றைக்கு நியூஸ் 18 சேனல் மூலமாக தமிழ்நாட்டில் பல கட்சிகள் பலன் யாருக்கு அப்படின்னு ஒரு டிபேட்டு.
ம்.
அதில் திமுகவிலிருந்து தங்க தமிழ்ச்செல்வன், பிஜேபி கட்சியிலிருந்து இளைஞரணி செயலாளர் சூர்யா,
ம். ம்.
தாவேக்காவிலிருந்து நான், அதிமுகவிலிருந்து பாபு முருகவேல் முன்னாள் எம்எல்ஏ.
நீங்க. ம்.
பத்திரிகையாளர் என்கிற பேரில் திமுக காரன் ஒருவன் ஊடுருவுகிறான்.
ம்.
அவனுக்கு பேர் செந்தில்வேல்.
செந்தில்வேலன்.
செந்தில்வேல் பேசுகிற பொழுது பிஜேபி தோழர்கள் வழக்கமாக பாரத் மாதா கி ஜெய்னு கத்துகிறார்கள். அதை இவர் எளிதில் கடந்து போயிருக்க வேண்டும். இவர் உணர்ச்சி வசப்படுகிறார். கத்தாதீங்க, நான் பேசுகிறத கேளுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதுவும் செய்யலை. அவர் ஒலிபெருக்கி விட்டு தாண்டி மேடைக்கு முன் வந்து இங்கே வாடா, நேரில் வாடா அப்படின்னு கத்துறார்.
ம்.
அவங்க மீண்டும் ஆரவாரம் செய்கிறார்கள். பிறகு பேசாமலே போயிட்டார். பேசவே இல்லை. ஒரு நிகழ்ச்சிக்கு வந்துட்டு தன் கடமையை செய்யாமல் வெளியேறிட்டார்.
அதுக்கப்புறம் தான் ஆட்களை கூட்டிகிட்டு வந்தது.
வெளியேறிட்டு அதுக்கப்புறம் அடியாட்கள் கூட்டிகிட்டு வர்றார். கூச்சம் இல்லாமல் சேகர் பாபுனுடைய ஆட்களெல்லாம் வந்தாங்கன்னு பேட்டி கொடுக்குறார்.
ஆட்கள்
இதுக்கு பேர் ஆட்சியாங்க. காவல்துறை செத்து நின்றது. இதை கண்கூடாக பார்த்தனா. பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாத்திரங்கள் என்பது நேற்றுக்கு நானே பார்த்தேன். அப்போ இது என்ன ஆட்சி? இப்போ ரெண்டு தம்பிமார்கள் பிஜேபி கட்சியை சார்ந்தவர்கள் காயம்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார்கள். காவல்துறையிடம் புகார் கொடுத்திருக்கிறது பிஜேபி. எந்த நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கலை. இது என்ன ஆட்சி இது? தலைநகர் சென்னையில், அதுவும் தந்தி வளாகத்தில் லைட்டெல்லாம் அணைச்சிட்டு அடிக்கிறாங்க. நேற்று நான் கண்ணால் பார்த்தேன்.
இந்த மாதிரி ஒருத்தர் திமுகன்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறவர், இல்லை பல துறைகள் சொன்னீங்க, ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற ஒரு டாக்டருக்கு இன்னும் அவருக்கு போய் சேர வேண்டிய வேலை அவங்களோட மனைவிக்கு போய் சேரலை அப்படின்னு சொன்னீங்க. இப்போது முதல் தடவையாக நான் ஒரு ஆட்சியை பிடிச்சிட்டாருன்னே வச்சுக்குவோம், நம்ம டிவிக்கு தலைவராக விஜய் அவர்கள் ஆட்சியை பிடிச்சிட்டாருன்னே வச்சுக்குவோம். நாளைக்கு இத்தனை டிபார்ட்மெண்ட்டில் அதில் இருக்கிற இவ்வளோ கிளைகளில் இருக்கிற மக்களையும் இல்லை அதில் வேலை செய்கிற ஆட்களுக்கும் இவரோட பலன்கள் போய் சேருமா? அதுக்கான ஆட்களை ரெடி பண்ணி வச்சுருக்கோமான்ற ஒரு சாமானியனா ஒரு கேள்வி எனக்கு இருக்கு.
ஆட்கள் ரெடியாக இருக்காங்க. என்ன காரணம்னா, எல்லாம் தானும் தன்னுடைய மகனும் செய்தது மாதிரி காட்டிக்கொள்கிற நாடகம் தான் திமுகவில். கேட்டிங்களா? இது அப்படி இல்லை. அவங்க உங்களுக்கு துறை கொடுத்தா அவங்க உங்களை இயங்க விடணும். சீஃபு தளபதியாக இருந்தாலும் இயக்க விடு, அதுதான் ஆட்சி.
இயக்கணும்.
இது இங்கே அப்படி கிடையாது. எதுவாக இருந்தாலும் அவங்க முரசொலியை பாருங்க, ரெண்டு பேருக்கு படம் தான் இருக்கும், கனிமொழி படம் கூட இருக்காது. அப்பா, இந்த கன்றாவியை சகிக்க முடியலை.
ஒருவேளை நீங்கள் சொல்லியிருந்தீங்க, பல பேட்டி நான் பார்த்துருந்தேன், உங்களுக்கு நிறைய மிரட்டல்களும் நிறைய வந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தவெக வந்தீங்க. இன்கேஸ் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி இல்லாமல் இருந்தால் நீங்கள் அவங்க கிட்ட போயிருந்திருக்க மாட்டீங்க, தனியாக இருந்திருப்பீங்க.
ஆமாம், தனியாக இயங்குவேன்.
இந்த மாதிரி ஒரு கட்சி இருந்ததுனால இன்னைக்கு
இல்லை, நான் ஏற்கனவே எனக்கு அரசியல் சரிப்பட்டு வராது. நான் அரசியல்வாதி ஆகலை இன்னும்.
ம்.
நான் ஒரு வாசிப்பு இயக்கம் தொடங்கணும்னு நினச்சிருந்தேன்.
ஓ.
வாசிக்கிற தளம் தகருமானால் யோசிக்கிற தளம் சாய்ந்து விடும்.
ம்.
யோசிக்கிற தளம் சாய்ந்து விடுமானால் ஒரு இனமே தன்னுடைய இயல்பை தொலைத்து விடும். நான் என்ன செய்யணும்னு நினச்சேன்னா, நான் வாசிக்கிறேன் வாருங்கள்.
ம். ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி.
ஆமாம், ஒன்றை மாதிரி ஒரு தம்பியை கூப்பிட்டு எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணு, எனக்கு இந்த இதெல்லாம் தெரியாது, இதை போடு அப்படின்னு சொல்லிட்டு மாலை 5 மணிக்கு KK நகரில் சிவன் பூங்காவில் வாசிக்கிறேன் வாருங்கள், அவ்வளோதான்.
ம். ம்.
ஒரு செலவும் கிடையாது. நான் வாசிப்பேன். நான் ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிப்பேன். நேற்றைக்கு நான் புத்தக திருவிழாவுக்கு போய் உ.வே. சாமிநாத ஐயர், தமிழ் தாத்தா, அவருடைய கடிதங்கள் முதல் தொகுப்பு வந்திருக்கு. நேற்று அதை வாங்கிட்டு வந்து நான் இரவு வாசித்து அழுதுட்டேன். இதை போய் வாசிக்கணும். கி. ராஜநாராயணன் சொல்லி ஒரு கரிசல் காட்டு எழுத்தாளர், கரிசல் காட்டு எழுத்துக்கு உலக தகுதி வாங்கி தந்த பெருமகன், அவருடைய கதவுன்னு சொல்லி ஒரு கதை, அதை போய் வாசிக்கணும். பாவேந்தர் பாட்டு, அதை போய் வாசிக்கணும். வாசித்து எவ்வளோ சக்தியை திரட்டி வாசித்து அதை கேட்குறவங்கள கேட்க வைத்து அவங்கள உணர்ச்சி வசப்படுத்தி ஒரு கிளர்ச்சியான மனநிலைக்கு அவர்களை ஆளாக்கிட்டு 5 மணிக்கு KK நகரில் சிவன் பூங்காவில் வாசிச்சுட்டு வடபழனி முருகன் கோவில் வாசலில் போய் வாசிக்கிறது. நாளென் செய்யும் இணைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசரீர் தாளும் சிலம்பும் தண்டையும் சண்முகமும் என் கண்முன் வந்து தோன்றிடினே அப்படின்னு சொல்லி முருகன் கோவிலில் அதை வாசிக்கணும். அதுலேயும் தமிழ் இருக்குது. இப்படி தமிழ் தளத்தில் ஒரு பெரிய வாசிப்பு இயக்கத்தை 4-5 உங்களை மாதிரி தம்பிகள் உதவியோட தமிழ்நாடு முழுவதும் முன்னெடுக்கணும்னு நான் நினச்சிருந்தேன்.
2026 தேர்தலில் என்ன நடக்க போகுது அப்படின்னு எல்லாரும் மாதிரி நானும் ரொம்ப ஆவலாக இருக்கேன். பார்ப்போம். ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Prince Jewelry in Brahmandamana Festive Offer. Pay just 6% value addition for all gold jewelry. Prince Jewelry, Chennai. TNC apply.
மண் மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.